ஈரான் மேல இஸ்ரேல் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி படையெடுத்தாங்க. படையெடுத்த போது முதல்ல அமெரிக்கா என்ன சொன்னாங்க, ஏன்னா அமெரிக்க தூதரகம் இதுலயும் அமெரிக்க குடிமகன்கள் பல பேரும் ஈரான், ஈரானுக்கு பக்கத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. அப்ப அமெரிக்கா சொல்லிச்சு, இந்த மாதிரி இஸ்ரேல் வந்து எங்களை கேட்காம போராட்டத்துக்கு போயிருக்காங்க, அதனால நீங்க எங்க இவங்களை குடிமக்களை வந்து நீங்க எந்த விதமான இடைஞ்சலும் பண்ணக்கூடாது, அவங்க மேல பழி தீர்க்கிறதுக்குன்னு சொல்லி எங்க மக்கள் மேல நீங்க பழி தீர்த்தக்கூடாது அப்படின்னு சொல்லி முதல்ல வந்து வேண்டுகோள் விடுத்தது அமெரிக்கா ஈரானுக்கு. அடுத்து இஸ்ரேல் கொஞ்சம் தப்பு கணக்கு போட்டு ஈரான் மேல மற்றவங்களெல்லாம் ஈஸியா அடிச்ச மாதிரி அடிச்சாலும் நினைச்சு போனது நடக்கல. இஸ்ரேலை போல நூறு மடங்கு பரப்பளவு உள்ள நாடு ஈரான்ங்கிறது மட்டுமல்ல, பொருளாதார ரீதியாக ஆயில் காரணமா எண்ணெய் வளம் இருக்கிறதுனால மிகப்பெரிய பொருளாதார வளம் பெற்ற நாடு. அவங்க திரும்ப அடிக்க துவங்கினதுக்கு அப்புறம் அவங்களும் குறிவார்த்து குறிவார்த்து அடிச்சாங்க அவங்களுடைய மிசைல் மூலம். இஸ்ரேல் எதிர்பாராத அளவுக்கு இஸ்ரேலுக்கு பாதுகாப்பு இது பாதுகாப்பு குந்தகங்கள் ஏற்பட்டன, கட்டிடங்கள் அடித்து நொறுக்கப்பட்டன. உடனடியா அமெரிக்கா வந்து தன்னுடைய பிள்ளையை அனுப்பி வச்சது. அது வரைக்கும் எங்களுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொன்ன அமெரிக்கா தன்னுடைய பிள்ளையை அனுப்பி மோர் அட்வான்ஸ் சிஸ்டம் துல்லியமா தாக்கி அடுத்து ஈரானுக்கு வந்து ஒரு வார்னிங் கொடுத்தாங்க. நீங்க இந்த போரை வந்து இம்மிடியட்டா நிப்பாட்டலைன்னா அடுத்து நாங்க வந்து உங்களுடைய கொமேனி இருக்காரு, அவர் எங்க இருக்காருன்னு எங்களுக்கு தெரியும், அவரை எங்களால் வந்து டெஸ்ட்ராய் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரெண்டு நாடுமே அந்நேரம் போர் நிறுத்தத்தை விரும்பிச்சு, ஈரான் நிறுத்த விரும்பிச்சு, இஸ்ரேலும் விரும்பிச்சு. அதனால வந்து அந்த போர் நிறுத்தம் வந்து அங்கே நடந்துருச்சு. இஸ்ரேல் வந்து இப்போ வந்து எங்களுக்கு வந்து ஆறு பில்லியனும் ஆறு ட்ரில்லியனும் நஷ்டம் இருக்கு, அதனால அதுக்கு வந்து நீங்க வந்து உதவி செய்யணும்னு அமெரிக்காட்ட முதல் தடவையா கேட்கிற அளவுக்கு இஸ்ரேல் மண்டியிட வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. அது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு உண்மை. அப்படி இஸ்ரேலுக்கு ஒரு நிலை ஏற்பட்டால் சர்வதேச ரீதியாக இதெல்லாம் நியாயம்லாம் பேசாம உடனடியாக அமெரிக்காவும் இங்கிலாந்தும் பிரான்ஸும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக குதிப்பாங்க அப்படிங்கிறது உண்மை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில பிரான்ஸ் வந்து ஏற்கனவே பாலஸ்தீனியர்கள் வந்து தனி நாடை வந்து அங்கீகரிச்சிட்டாங்க. ஆனா இங்கிலாந்து அங்கீகரிக்காம இருந்தாங்க. இன்னைக்கு இங்கிலாந்து சொல்றாங்க, நீங்க வந்து காசா மேல உள்ள தாக்குதலை நிப்பாட்டலைன்னா, இப்ப எப்படிப்பட்ட தாக்குதல் நடத்துறீங்களோ அப்படிப்பட்ட தாக்குதலை நிப்பாட்டலைன்னா நாங்க வந்து பாலஸ்தீனியத்தை அங்கீகரிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படிப்பட்ட தாக்குதல் நடக்குது? அறுபதனாயிரம் பேருக்கு மேல கொல்லப்பட்டிருக்கிறாங்க, சிவிலியன்ஸ் சேர்த்து, பெரும்பாலும் சிவிலியன்ஸ் கொல்லப்பட்டிருக்காங்க. பட்டினியினால குழந்தைகளும் கை குழந்தைகளும் செத்திருக்காங்க, செத்துக்கிட்டு இருக்காங்க. நூத்தி நாற்பத்தி ஏழு பேரு சமீபத்துல பட்டினி சாவு. அந்த பட்டினி சாவுல பல பேர் வந்து எண்பத்தெட்டு பேர், நூத்தி நாற்பத்தி ஏழு எண்பத்தெட்டு பேரு குழந்தைகளும் கை கை குழந்தைகளும், சில்ட்ரன் அண்ட் இன்ஃபன்ட்ஸ் அப்படின்னு ஆங்கிலம் சொல்லுவாங்களே, அந்த குழந்தைகளும் கை குழந்தைகளும், அது எண்பத்தெட்டு பேர்.